என்ன தம்பி நீட்டி கிடக்குற? ஹை, ஏன் உடம்பு குறைக்க மாட்டேங்குது, ஒன்றும் குறைக்க மாட்டேங்குது. நீ இருக்கிறது எந்த நானே ஒத்த நேரம் கிடக்குறேன்.
ஏன் சதீஷ், ஐயா சதீஷ்.
சார் கொஞ்சம் கீழே வர சார், ப்ளீஸ் தம்பி. ஐயா கொஞ்சம் தள்ளி வாங்க.
ஏன் கேபிள் ரொம்ப டைட்டாக இருக்கும், அது இழுங்க.
ஆ
இப்போ மாஸ் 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 மாஸ்.
ஆ
விசுவல் தெரியுதா?
ரெக்கார்ட் பண்ண வேணாவா?
சதீஷ், ஒரு சேர் போட்டு உட்காந்துக்கலாம் பக்கத்துல.
இது பாடுறா, இது பாரு சார், ரெண்டு சேர் கிடக்கு பாடுறா.
என்ன உட்காருண்ணா, என்ன உட்காருங்க.
மணி மணி, ஏய் வாங்க, திரும்பி போய்ங்க.
சதீஷ், சேர் போட உட்காந்து.
வேணா நீ அனுப்பிடு. மணி செல்லு
ராகுல கேமரா லைட்டா கொஞ்சம் மேல தூக்கலாம்.
சார், திரும்ப கேமரா அதனால தான் இருக்கல. நான் முன்னாடி ஐ தூக்கி தான் வச்சிருந்தேன். அவங்க தான் ஓடுறாரு.
சைஸ் உட்காந்துக்கோ. உள்ள உள்ள அணைச்சு உட்காந்து.
இதோ வராரு.
இப்படி சைடாக உட்காந்து தெரியாது.
தெரியாதுல்ல?
இவர் தானே?
ஆ
ஆமாம், அவர் தான்.
அண்ணா வருதா பண்ணா?
இல்லை இல்லை தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரவே வராது, நீ ரிலாக்ஸாக உட்காரு.
வருதாப்பா?
இல்லை.
பா, என் ஆடியோ போட்டுக்குப்பா. தலைவனே, அங்க வச்சிருக்க பாரு தலைவன். அது இல்ல, வச்சிருக்கேன் பாரு.
ஆ ரெண்டா போடணா. ஏ ரெக்கார்ட். ஏய் அமைதியாண்ணா.
அதில் போட்டுருக்க பாரு கேமரா ஸ்டாண்டு மேல.
கிட்ட வந்து 500. ஆ okay ready.
Sir கொஞ்சம் அப்படியே உட்காருங்க சார்.
கணக்கு நம்பர் 5. குணா இவங்களா? ஏய் ஜிம்மி.
போலாமா?
ஆ.
கடந்த 35 ஆண்டுகளுக்கு முன்னால் கிண்டியில் தோற்றுவிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம். டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் 35 ஆண்டுகளுக்கு பிறகு நுழைவாயிலை புதுப்பிப்பது, செனட் ஹாலை புதுப்பிப்பது, துணைவேந்தர் அறையை புதுப்பிப்பது என்று பல்வேறு வகைகளில் இது சீரமைக்கும் பணிகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலோடு செய்யப்பட்டது. அந்த பணிகள் முடிவுற்று ஒரு மிக அழகான நுழைவு வாயில் ஒன்று புதிதாக.